அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இன்னைக்கான அதிகப்படியாக பேசக்கூடிய செய்தி என்னவா இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இல்லை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களே வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி, பிஜேபிக்கும் RSSக்குமான மிகப்பெரிய ஒரு முரண்பாடு இப்போ வந்திருக்கு. எப்படி மோகன் பகவத் வந்து பிஜேபியை இந்த அளவிற்கு சாடி பேசியுள்ளார் அப்படின்றதான் அனைத்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களினுடைய நடுப்பக்க கட்டுரைகளாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் மோடி அவர்கள் இத்தாலிக்கு பயணப்பட்டிருக்கார். இத்தாலிக்கு ஜி செவன் மாநாட்டிற்காக பங்கேற்க போயிருக்காரு. இதை வந்து சில பேர் பிஜேபியில இருந்து பெருமையாக பேசிட்டு இருக்காங்க. அதில் ஒரு உறுப்பினராக, அதாவது ஒரு மரியாதை நிமித்தமாக தான் நம்மளை அழைச்சிருக்காங்களே ஒழிய மற்றபடி எது இல்லை. இந்தியா உலக அளவில் மிக முக்கியமான ஒரு நாடாக இருந்திருக்கக்கூடிய வேலையில தான் இங்கே பிரதமர் தான் அழைச்சிருக்காங்க. மோடி அவர்கள் சிறந்த தலைவர், அதனால மோடி அவர்களுக்கு ஸ்பெஷல் அழைப்பா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இந்தியாவில் எந்த பிரதமர் இருந்தாலும் அவங்கள அழைக்கிறது வழக்கமான ஒன்று தான். அப்போ இதில் வந்து நம்ம பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்றத நான் ஃபஸ்ட்டே சொல்லிக்கிறேன். ஏன்னா மி மிக நீண்ட நாட்களுக்கு அப்புறம் பிரதமர் அவர்களுடைய பயணம் என்பது அமைந்திருக்கு. முதல்ல தான் அடிக்கடி போயிட்டு இருந்தார் ஃப்ளைட் ஏறி. இப்போ இந்த அதாவது மூன்றாவது முறையாக பிரதமரான பின்பு முதல் பயணமாக இந்த இத்தாலி பயணம் ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். இப்போ இவர் போயிட்டு வர்றதுக்குள்ள இல்லை இந்த இடத்துல இருக்கக்கூடிய சூழல் என்னவா இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை இல்லை அது இனிமேல் எவ்வாறு செயல்பட வேண்டும் அப்படின்ற விதிகளை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இங்கே பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா மோகன் பகவத்தினுடைய மிக முக்கியமான அந்த பேச்சு, மோகன் பகவத் என்ன சொல்றார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இது நாள் வரை நடந்து கொண்டிருந்த இல்லை நடத்தி கொண்டிருந்த தேர்தல்லாம் போதும், அதாவது தேர்தல் தொடர்பான செய்திகள்லாம் போதும், இதுக்கு மேலே நீங்கள் மணிப்பூரை கவனிங்க அப்படின்ட்டு அவர் சொல்றார். மணிப்பூரை கவனிங்க அப்படின்ட்டு மோகன் பகவத் சொல்வதனுடைய அவசியம் என்ன? இல்லை இப்போ அவங்க ஆட்சி தானே இருக்குது, பிஜேபி உடைய ஆட்சி தானே இருக்குது, ஏன் மோகன் பகவத் இதை வந்து வெளிப்படையாக சொல்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்த தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை கம்பேர் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருந்தது. இதே மோகன் பகவத் அவர்கள் தான் ஒரு முரண்பட்ட செய்தியை சொல்லியிருக்கார். எப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தசரா விழாவின் பொழுது மோடியை புகழ்ந்து பேசிய மோகன் பகவத் அவர்கள், இங்க இருக்கக்கூடிய மணிப்பூர் கலவரம் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களால் தூண்டப்பட்டது, இல்லை வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் தூண்டிதான் இந்த கலவரம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, அதற்கு உறுதுணையாக வெளிநாட்டவர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ட்டு சொன்னார். இப்போ அப்படியே யூட்டன் அடிச்சு இதை கவனிங்கன்னு சொல்றார். இப்போ இந்த மோகன் பகவத் அவர்கள் ஏன் இதை முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, ஏன் தேர்தல் நடக்கக்குள்ள சொல்லியிருக்கலாம்ல, தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது மோடி போறப்பலாம் நீங்க மணிப்பூரை கவனிங்க ஏன் கவனிக்கல அப்படின்ட்டு சொல்லியிருக்கலாம்ல, ஏன் இவ்வளோ வெயிட் பண்ணி இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மோகன் பகவத் அப்படின்ற ஒரு தனியாள் இல்லாம RSS அப்படின்ற ஒரு அமைப்பு இந்த ரிசல்ட்டுக்காக இன்னும் காத்துட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு சொல்லலாம். இதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன் இந்த ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்கணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த தடவை பிஜேபி களத்தில் இறங்கி செயல்படவில்லை அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா படுது. அதை தான் RSS சொல்லுது. முக்கியமாக நிதின் கட்கரி போன்றவர்களை நாக்பூர்லேயே தோக்கடிக்க இங்கே இருக்கக்கூடிய மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் முயன்றார்கள் அப்படின்ற ஒரு விஷயங்கள் பி இந்த பக்கம் RSS அதிர்ச்சியடைய செஞ்சிருக்கு. அப்போ நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகள் சரிவர இல்லாத காரணத்தை அவங்க கணிச்சிருக்காங்க. இருந்த போதும் நாங்கள் இப்போ எதனா வெளியே சொன்னால் அது வேற மாதிரி ஆகிடும். அதனால் பொறுத்திருந்து ரிசல்ட் என்ன வருதுன்னு பார்ப்போம். ஏன்னா நீங்கள் தான் அவ்வளோ தூரம் பேசுறீங்க, இவ்வளோ தூரம் பேசுறீங்களா, ரிசல்ட்டில் உங்களுடைய நிலையை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு அவங்க வெயிட் பண்ணாங்க. அதில் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, பிஜேபி அப்படின்றது நாங்கள் இல்லாமல் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்றத அவங்க உணர்றாங்க. இப்போ உணர்றாங்க, இதை தான் உணர்த்துறாங்க இல்லை பிஜேபிக்கு அப்படின்ட்டு கூட சொல்லலாம். இடையில ஜேபி நட்டா வேற என்ன சொன்னார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இதற்கு மேல் பிஜேபி RSSஐ நம்பியிருக்க வேண்டிய தேவையில்லை, இதற்கு மேல் நாங்கள் தனித்து செயல்படுவோம் அப்படின்ட்டு அவர் சொன்னார். இப்போ இந்த விஷயங்களை இணைத்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. இது இன்னும் RSSஐ அதிர்ச்சியடைய செஞ்சிருக்கு. RSS அப்படின்றது என்னன்னா சுயம் சேவா அமைப்பு அப்படின்றதா. இப்போ இது கோல்வார்க்கர் அவர்கள் மிக முக்கியமான விஷயங்களை அப்பயே கோட் பண்ணிட்டு போயிருக்கார். அதை தான் அவங்க இன்னும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த அளவுக்கு ஏன் இப்போ RSS அச்சப்படுது இல்லை பயப்படுது அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, மிக முக்கியமான ஒரு விஷயம், பிஜேபியால் தனித்து இந்த எலெக்ஷன்ல வர முடியல. இப்போ கூட்டாட்சி தத்துவத்தின் கீழ் வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல RSS உடைய நூற்றாண்டு விழா என்பது நடைபெற உள்ளது. அப்போ இதற்கு எதனா அச்சம் தரும் வகையில் எதனா நடந்துருமோ அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. இதோடைய முக்கிய பங்கு என்ன? அதாவது RSS நிர்வாகிகள் அனைத்து இடத்தையும் இருக்காங்க. முக்கியமா அரசாங்கத்தினுடைய கட்டமைப்பில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அரசாங்கத்தினுடைய கட்டமைப்பு அப்படின்றத தாண்டி அவர்கள் அனைத்து இடங்களிலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒன்று பிஜேபி. பிஜேபியில் இப்போ நீங்க தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கேசவ விநாயகம் போன்றவர்கள்லாம் இருந்துட்டு இருப்பாங்க. இது போல பல இடங்கள்ல பல்வேறு நபர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்களுடைய அஜெண்டா என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தங்களுடைய கொள்கைகளை படிப்படியாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றது. அதை ஒரே முட்டா எடுத்துட்டு வர மாட்டாங்க. இப்போ கோல்வார்க்கர் என்ன கோட் பண்ணிட்டு போயிருக்காருன்னா, இந்த இந்தியாவை இந்து ராஷ்டிரமா அறிவிக்கணும், அதுல இந்துக்கள் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய பிராமணர்கள் முக்கிய பங்கு பெறணும், மற்ற பழங்குடியினரோ இல்லை சிறுபான்மையினரோ இருக்கலாம், அதுல தப்பு இல்லை, ஆனால் அவர்கள் உரிமை கோரக்கூடாது அப்படின்றதான் அவருடைய முக்கியமான ஒரு விஷயம். கோல்வார்க்கர் இதெல்லாம் சொல்லியிருக்கார், அவருடைய சென்டென்ஸ் தான். அப்புறம் சமஸ்கிருதத்தை முதல்நிலைப்படுத்த வேண்டும், அப்புறம் இந்திய கொண்டு வரணும் அப்படின்றதா. மற்ற மொழிகளை தாண்டி இது இரண்டும், அதாவது இங்கிலீஷை தூக்கிட்டு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்றது அவருடைய முக்கிய அஜெண்டாவாக இருக்கு. அப்புறம் இந்த பாரத் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம்ல, அதாவது மருத்துவ லட்சணையெல்லாம் எடுத்துட்டு இங்கே இருக்கக்கூடிய தன்வந்திரி படம் போடுறது, இந்துக்களுடைய சார்ந்த தெய்வங்களுடைய படங்களை எல்லாம் ஒரு அரசு துறை சார்ந்த நிறுவனங்களில் பொறிக்கப்படுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். இப்போ அதனுடைய வழியாக தான் கடந்த ஆட்சியின் பொழுது முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவை இது கொண்டு வந்தது, நீக்கினது எல்லாமே. இப்போ இது எல்லாம் எப்படி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கோல்வார்க்கரினுடைய வழித்தோன்றல்கள். இவங்க தான் அரசியல் அமைப்பில், அதாவது அரசியலமைப்பை தாண்டி நிர்வாக அமைப்பில் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்திய கவர்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்கள் இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் ஆகுதான்னு கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த தேர்தல் அவங்களுக்கு என்ன காட்டியிருக்கு அப்படின்ட்டு பார்த்தோன்னா, இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது, அப்படின்றத சொல்லுது. இதை நம்ம எப்படி ஒப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா வாஜ்பாய் கவர்மெண்ட்டோட ஒப்பிட்டு பார்க்கலாம். வாஜ்பாய் கவர்மெண்ட் அப்ப தனித்து இயங்கலை, அதாவது மோடி மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலு மாதிரியோ இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாதிரியோ இல்லை, அவர்களும் இப்போ இருக்கிற மாதிரி கூட்டணி ஆட்சியோட இருந்தாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா வாஜ்பாய் அவர்கள் மோடி அவர்களாம் கடிந்து பேசினார் அப்படின்றதையும் இருக்கு. அப்ப நம்ம செய் நம்ம சொல்றதை இல்லை நம்மளுடைய கொள்கைகளை இம்ப்ளிமெண்ட் படுத்திட்டு இருக்காரு ஒருத்தர், யாரு? மோடி அவர்கள் குஜராத்தில். அப்ப அதை கடிந்து கொள்ளும் விதமாக வாஜ்பாய் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்களே அப்படின்றத அதிருப்தி அவங்க மேல இருந்துச்சு. இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி நாலு பீரியடில் இங்க இருக்கக்கூடிய RSSஐ சார்ந்தவர்கள் ஒர்க் பண்ணல பிஜேபிக்கு அப்படின்றதும் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதே போலதான் இந்த டைமும் இப்ப இவங்களால தனித்து நின்று செயல்பட முடியுமா? அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் போன்றவற்றை கொண்டு வர முடியுமா அப்படின்றது ரொம்ப முக்கியம். இல்லை பொது சட்டப்பிரிவு சிவில் சட்டத்தை வந்து எல்லாத்தையும் நீக்கிட்டு பொது சட்டத்தை கொண்டு வர முடியுமா? இப்போ இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது அப்படின்ற அச்சம் இவர்களிடத்துல இருந்து கொண்டே இருக்கிறது. இப்போ நீங்க என்ன சொன்னீங்க, நீங்க தனித்து செயல்படுவோம்னு சொன்னீங்கல்ல, நீங்க இப்போ பட வேண்டியது தானே, தனித்து ஏன் வர முடியல உங்களால அப்படின்ற கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார். இந்த கேள்விகள் மிக முக்கியமான கேள்விகளாக இருந்து கொண்டிருந்தது. இப்ப இது எப்படின்னா, இதற்கு மேல நீங்க தனிச்சு செயல்படணும் அப்படின்ட்டு நினைக்கக்கூடாது. இன்னொன்னுத்தையும் மோகன் பகவத் அவர்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். என்ன சொல்றாரு? எதிர்கட்சிகளை எதிர்கட்சிகளாக மறியுங்கள் அப்படின்லாம் சொல்றாரு. எப்படிரா இப்படி ஒருத்தாள் பேசுறார் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அது ஒருவேளை மோடி மீது உள்ள பகையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கும் நான் வரேன். அவர் என்ன சொல்றாரு அடுத்தபடியா, அதாவது மோடி அவர்கள் தனித்துவமான பிம்பத்தை அடைந்து விட்டாரா RSSஐ தாண்டி அப்படின்றது ரொம்ப முக்கியம். நான் ஃபர்ஸ்டே சொல்லும் பொழுது சொன்னேன், RSS என்பது ஸ்வயம் சேவா அமைப்பு, சேவை அந்த இது பொருட்டு தான். அவங்க ஒரு ஆர்கனைசேஷன், அங்க தனிப்பட்ட முகங்கள் முன்னிலைப்படுத்தப்படாது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். RSS பொறுத்த வரைக்கும் நம்ம RSS RSS சொல்றது ஒரு கூட்டமைப்பு, மொத்தமா அவங்க இந்தியா ஃபுல்லா இருக்காங்க. இதுக்கே அவங்களுக்கு உறுப்பினர் அட்டை கூட கிடையாது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்ப மோகன் பகவத்தினுடைய பேச்சா இது அப்படின்னு கேட்டா, மோகன் பகவத்தை தாண்டி இந்த இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அதனுடைய உறுப்பினர்களுடைய ஒரு பேச்சாக தான் இருந்து கொண்டிருக்கு. அதனை தாண்டி இப்ப மோகன் பகவத் இல்லைன்னா வேற ஒரு தலைவர், அவ்வளவுதான். அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்த அமைப்பினுடைய கொள்கைகளை இம்ப்ளிமெண்ட் பண்ணாம இந்த அமைப்பினுடைய கொள்கைகள் அப்படின்றதெல்லாம் தாண்டி நாங்க வந்து ஒரு ஆர்கனைசேஷன், அதுல யாரும் முன்னிலைப்படுத்தப்படக்கூடாது, நம்மளுடைய கொள்கைகள் தான் முன்னிலைப்படுத்தப்படணும். கோல்வார்க்கர் சொன்ன கொள்கைகளை மட்டும்தான் நாம் வந்து எடுத்து வேணுமே ஒழிய ஒரு தனி மனிதராக நீங்க வந்து புகழடைவது கூடாது. அப்ப இந்த எலெக்ஷன் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த எலெக்ஷன்ல மோடி அவர்கள் தான் முன்னிலைப்படுத்தப்பட்டார். நீங்க ஆரம்ப காலகட்டத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த தேர்தலுடைய தொடக்கத்தில் செய்யப்பட்ட அனைத்து பிரச்சாரங்களும் என்னவா இருந்துச்சுன்னா, மோடி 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 அப்படின்ற ஒற்றை முழக்கத்தை கொண்டிருந்தது. மோடி தலைமையிலான சர்க்கார் அப்படின்னு சொன்னாங்க. அது பாஜக தலைமையிலான சர்க்கார் அப்படின்ட்டு அவங்க சொல்ல, மோடி மோடி தான் எங்களுடைய ஒற்றை அப்படின்ட்டு. அப்ப இது ஒரு தனித்துவமான அடையாளத்தை எடுத்துக்கொண்டு சென்றது அப்படின்றது ரொம்ப முக்கியம். சரி, இதெல்லாம் இருக்கட்டும், இதனுடைய காரணமாக தான் இப்போ இவ்வளோ தூரம் பேசுறாங்க, மோகன் பகவத் இவ்வளோ தூரம் பேசுறாரு, இதெல்லாம் ஓகே. ஆனா இவங்க ஏன் இப்ப மணிப்பூரை பத்தி பேசுறாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். நீங்க எத்தனாளி போறீங்க, ஓகே, மணிப்பூரை பார்க்கணும் தான் உண்மை, அது நாங்கள் எப்பயில இருந்தோ சொல்லிட்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். ஆனா மோகன் பகவத் ஏன் மணிப்பூரை மெயின் ஸ்ட்ரீம் பண்றாரு அப்படின்னா, மணிப்பூர்ல இரண்டு தொகுதிகள், உள் மணிப்பூர் வெளி மணிப்பூர் அப்படின்ட்டு ரெண்டு விதமா இருக்கு. அப்ப அதுல காங்கிரஸ் தான் ஆட்சியை கைப்பற்று.
இப்போ இந்த வடகிழக்கு மாநிலங்களில் ஒரு சில இடங்கள்ல காங்கிரஸ் வந்து இந்த தடவை சீட்டை பிடிச்சிருக்காங்க. இப்போ இது என்ன நம்ம கூடுதலாக கவனிக்கணும் அப்படின்றதான் அவருடைய வேண்டுகோளாக இருந்து கொண்டிருக்கு, இல்லை அவங்களுடைய திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. யூபியே அவங்க கவனிக்காத விட்டதற்கான காரணம் இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, RSS நிர்வாகிகளே பல்வேறு விதமான விமர்சன போக்கை எழுதி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். யூபியில் இருக்கக்கூடிய கூடியவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாஜக வேலை செய்யலைங்க, பாஜக அந்த அளவுக்கு இறங்கிலாம் ரொம்ப ஒர்க் அவுட் பண்ணல, அவங்க ஒற்றை முழக்கம் மோடி மோடி அப்படின்னு தான் வச்சிருந்தாங்களே ஒழிய அவர்களுடைய செயல்திறன் என்பது இல்லை, அதனால தான் இந்த தேர்தல் தோல்விக்கு காரணம் அப்படின்ட்டு RSS சொல்லுது. அப்ப பாஜகவினுடைய தாய் அமைப்பு பாஜகவை குற்றம் சுமத்தும் பொழுது பாஜக அதை எதிர்கொள்ள துணியில்லை அப்படின்றது ரொம்ப முக்கியம். இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அதனை கடந்து விடுகிறார்கள். RSS பல்வேறு விதமான விமர்சனங்களை கடந்து விடுங்க அப்படின்ட்டு இவங்க போறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு அச்சத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த பக்கம் அமைச்சரவை பதவியேற்பு அது இதுன்னு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த டைம்ல இதை பேசினா இன்னும் ரொம்ப அதிகப்படியான ஒரு இதுவாயிடுமோ அப்படின்ட்டு. ஆனால் இப்போ அதை மீடியாக்கள் வெளிக்கொண்டு வந்துள்ளன, மீடியாக்கள் வெளியே காட்டுது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா. ஏன் ஒரு ஒரு தாய் அமைப்பு கூட உங்களுக்கு என்ன முரண்பட்ட ஒரு செய்தி, தாய் அமைப்பே குற்றம் சுமத்துற அளவுக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதா. இப்போ மோடி அவர்கள் இல்லை மோடி அவர்களுடைய அஜெண்டா என்பது RSSக்கு பிடிக்கவில்லை. அவருக்கு அவர் சொல்றதுதான் முடிவா இருக்கு, ஒற்றை ஆளினுடைய முடிவா இருந்து கொண்டிருக்கிறது. ஆனா இங்க இருக்கக்கூடிய அந்த சேவை அமைப்பு அப்படி கிடையாது. ஆர்கனைசேஷன் என்ன சொல்லுதோ அதான் செய்யணும். அவங்க என்ன நினைக்க துடிக்கிறார்களோ அதான் பண்ணிட்டு இருக்கணும். அதை தான் ஒவ்வொன்றா இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க கடந்த ஐந்தாண்டா. ஆனா இப்ப அதையெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை எந்த ஒரு முடிவையும் தன்னிச்சையாக எடுக்கக்கூடிய அதிகாரத்தை மோடி அவர்கள் பெற்றுவிட்டார் அப்படின்னும் பொழுது அப்பொழுது கண்டிக்கிறது RSS அப்படின்றத ரொம்ப முக்கியம். இது வந்து தொடக்கம் அப்படின்னும் பொழுதுதான் அதுக்கு ஒரு பிரேக் போடுறாங்க. ஏன்னா இதே மணிப்பூர் கலவரத்தை நீங்க வெளிநாடு என்னுடைய சூழ்ச்சிகள் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு பேசினவர், இதே மோடியை புகழ்ந்து பேசியவர் இப்ப கண்டிக்கிறாருன்னா என்ன அவசியம்னா கடிவாளம் போடுற மாதிரி. இத்தனை நாள் நீங்க ஒழுங்கா இருந்தீங்க, ஓகே நாங்கள் வளர்த்து விட்டா நீங்க வந்தீங்க, நாங்கள் சொன்னதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்க, குஜராத்தில் குஜராத்ல இருந்து அப்படியே படிப்படியாக வந்து பிரதமர் ஆனீங்க, பிரதமர் ஆன பிறகும் பல்வேறு விஷயங்களை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்க, சரி. ஆனா அதற்கப்புறம் நாங்கள் சொல்றதை கேட்க மாட்டோம் அப்படின்ற ஒரு நிலைமை வருது இல்லை, ஏன் வருது? இப்போ அதற்கான கடிவாளம் தான் இந்த மோகன் பகவத்தினுடைய பேச்சு அப்படின்றது ரொம்ப முக்கியம். இது இந்தியாவில் கொழுந்து விட்டு இருந்து கொண்டிருக்க மோடி அவர்கள் இத்தாலி சென்றுள்ளார். அவருக்கு மனசு ஃபுல்லாக அங்கே இருக்குமா என்னான்ட்டுலாம் தெரில. ஏன்னா இங்கே தான் அவர் முழு நோக்கமும் இருந்து கொண்டிருக்கும். ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோ ஏன் அப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அதாவது பாஜகவை விட வலிமை வாய்ந்ததாக RSS என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அவங்க நிர்வாகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நிர்வாகம் அப்படின்றது ஆட்சித்துறைகளில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுடைய வேலையை இதை கணித்துக் கொண்டிருப்பது தான். ஆட்சியாளர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், அதை எப்படி நம்ம நிறைவேற்றலாம் அப்படின்றதான். அது மிகப்பெரிய ஒரு அமைப்பு. அது கோல்வார்க்கரினுடைய சேவையின் பொருட்டு நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ அதற்கு அச்சம் தரும் வகையில தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்பது அமைந்துள்ளது அப்படின்றத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதனுடைய வெளிப்பாடு தான் மோகன் பகவத் அப்படின்றத தாண்டி RSS கூப்பாடாக இருந்து கொண்டிருக்கிறது. இது முற்றுமா இல்லை அதை மோடி அவர்கள் சரிதை இதை ஆஃப் பண்ணுவாரா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா வாஜ்பாய் கவர்மெண்ட் எப்படி இருந்துச்சோ இப்போ அப்பேற்பட்ட கவர்மெண்ட்டுக்கு மோடி அவர்கள் வந்துள்ளார் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்போ வாஜ்பாய் மாதிரி இவரும் அதை ஓகே ஓகே அப்படின்ட்டு இந்த கவர்மெண்ட்காக கவர்மெண்ட்காக சில இடத்துல வந்து வளைவு நெளிவு கொடுத்து போனால் தான் உண்டு. அப்போ இவருடைய திட்டங்களை செயல்படுத்த முடியாத நிலைமை வரலாம், அந்த நிலைமை வரும் கன்ஃபார்ம். அப்போ அப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கான எச்சரிக்கை மணியாக தான் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத புரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்குது அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.